வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு சொன்னால், சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த சாப்பாடு செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் சரியா விருப்பப்படுவினம். அதாவது என்ன சாப்பாடு சொன்னால் பீட்ரூட் புட்டு. பாருங்க, இது எப்படி செய்யறேன்னு சொல்லி பீட்ரூட்டில் இன்றைக்கு புட்டை வச்சு காட்ட போகிறேன். இப்போ குழல் புட்டு மயக்க போகிறேன், மற்ற நீத்துப்பட்டியில் போட்டதும் அவிக்க போகிறேன். இந்த குழலுக்குள்ள சில வழியில ஒட்ட பார்த்தாலும் நீத்துப்பட்டியில் போட்டிங்கன்னு சொன்னால் சும்மா பஞ்சு மாதிரி வரும். அதனால் குழல் இல்லாதாக்கள் இந்த நீத்துப்பட்டியில் சடாரண்டா வச்சுக்கொள்ளலாம். இது வந்து நான் வந்து கோதுமை மா தான் போட போகிறேன். அவிச்ச கோதுமை மா தான் நான் போட்டு அவிக்க போகிறேன். அதாவது நீங்கள் அரிசி மாவும் போட்டு அவிக்கலாம், வெள்ளை அரிசி மா, இல்லைன்னு சொன்னால் சிவப்பு பச்சை அரிசி மா, என்ன என்றாலும் நீங்கள் போட்டு இந்த புட்டியை அவிச்சு சாப்பிட்டு கொள்ளலாம். வீடியோண்டபடியாக நாங்கள் அந்த கலராக காட்டணும்னு சொல்லி நாங்கள் வெள்ளையில போடுறோம். நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செய்து பிள்ளைகளுக்கு கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து உண்மையாக அந்த என்னன்னு சொல்ற ரத்த ஓட்டங்கள் காணாத ஆட்களுக்கெல்லாம் இந்த பீட்ரூட் புட்டு சூப்பராக இருக்குது. பீட்ரூட் புட்டு இல்லை, பீட்ரூட் வகையில நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் கூடுதலான ரத்த ஓட்டங்கள் எல்லாம் கூடுதலாக அதிகரிக்கும். ஓகே, கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க, நீங்களும் செய்து சாப்பிடுங்க. ஓகே, நாங்கள் இப்போ அந்த பீட்ரூட் புட்டு எப்படி அவிக்கலாம்ன்ட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாராவது இந்த வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டன் இருக்கா கிளிக் பண்ணி எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க, நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். பீட்ரூட் எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பெரிய பீட்ரூட் எடுத்து இந்த மாதிரிக்கெல்லாம் வடிவாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன் பாருங்கோ. இதை வந்து இனிமேல் நாங்கள் மிக்சியில் தான் போட்டு அடிச்சு எடுக்க போகிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிச்ச கோதுமை அம்மா, அதுவும் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. உங்களோட பீட்ரூட்டுக்கு ஏற்ற அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அதுவும் நல்லபடியாக அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பூ பாதி தேங்காயை நான் திருவி வச்சிருக்கிறேன். அடுத்தது உப்பு, இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நாங்கள் மிக்சி கப்பில் இதை பீட்ரூட்டை போட்டுக்கொள்ளுவோம்.
முதல்ல அரைவாசியை போட்டுட்டு நல்லா வடிவாக பேஸ்ட்டாக எவ்வளோத்துக்கு பேஸ்ட்டாக அரைக்கணுமோ அவ்வளோ பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. அதோட தண்ணியை கொஞ்சம் விட்டு இதை வடிவாக அரைச்செடுப்போம். பீட்ரூட் வந்து நல்ல வடிவாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். பார்த்தீங்களா என்ன கலராக இருக்குன்னு சொல்லி நல்ல ஒரு ரெட் கலராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி அடிச்சு எடுத்துட்டு வந்தாச்சு. நான் வந்து பிறகு கிடந்ததையும் எல்லாத்தையும் போட்டு அடிச்சிட்டேன். என்னென்னு சொன்னால் அடிக்கிறதுக்கு காணுமானதால் இருந்தபடியே நான் வடிவாக அடிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து இப்படி ஒரு சட்டியில் இதை ஊற்றி கொள்ளுவோம். இதுக்குள்ள வந்து பீட்ரூட் வந்து கொஞ்சம் கட்டையமாக இருக்கக்கூடாது, நல்ல பேஸ்ட்டாக அரைச்செடுக்க வேணும். இதை இனிமே வந்து நாங்கள் அடுப்பில் வச்சு காய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் அடுப்பில் வச்சு கொள்ளுவோம். இப்போ வந்து இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட போகிறோம். இந்த புட்டு மாவுக்கு தேவையான அளவு இந்த பீட்ரூட்லேயே போட போகிறேன். இதை வந்து நாங்கள் எவ்வளவு சூடாக காய்ச்சணும்னு சொன்னால் இந்த நல்லா அந்த கொதிக்கிற மாதிரிக்கு வடிவாக காய்ச்ச வேணும். என்னென்னு சொன்னால் புட்டுக்குள்ளே வந்து கொதிக்க கொதிக்க விட்டால் தான் புட்டு வந்து நல்லா சொப்டாக வரும். அதனால இதை வந்து நல்லா கொதிக்க கொதிக்க காய்ச்ச வேணும். கொதிச்சா சரி. இந்த மிக்சி நாங்கள் கப்பில் இருக்குதானே, அதுக்குள்ள போல நான் தண்ணியை விட மறந்துட்டேன். அதையும் கழுவி இதுக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொள்ளுவோம். இனிமேல் இதை வடிவாக நாங்கள் காய்ச்சினோம்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து நாங்கள் சுடு தண்ணி கொண்டும் புட்டு மாவுக்குள்ளே விட்டு குழைக்கிறது இல்லை, இதையே விட்டு குழைச்சி எடுக்க போகிறோம். அதனால இதை வடிவாக காய்ச்சி எடுப்போம். பாருங்க இந்த மாதிரி வடிவாக கொதிக்குது பாருங்க, பொங்கி பொங்கி. இது ரெண்டு கொதி வேற வேணும். ஒரு கொதியோட விட்டால் எங்களுக்கு சூடு காணாது. அதனால இன்னும் ரெண்டு கொதி வந்தால் தான் பாருங்க நல்ல வடிவா பேஸ்ட் அரைச்ச வடியா பார்த்தீங்களா? ஓகே, எங்களுக்கு பாருங்கோ நல்லா பொங்கி வடிவாக கொதிச்சிடுது பாருங்க. என்ன மாதிரி பொங்குதுன்னு பீட்ரூட் பார்த்தீங்களா? இப்போ வந்து இதை ராக்கி நாங்கள் கீழே வச்சிடுவோம். இங்கே வச்சுட்டு நாங்கள் இந்த குழல் புட்டு பானையை தண்ணியோட கொதிக்க வைப்போம். அது கெண்டைவாலில் இருந்து கொதிக்கிறதுக்கு நாங்கள் இப்போ வந்து நாங்கள் புட்டை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கேரட்டுன்னு வருது வாயில், இந்த பீட்ரூட்டை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதை நாங்கள் கிண்டி எடுக்க போகிறோம். முதல் தேவையான அளவு விட்டு கொள்ளுவோம். பிறகு காணாண்டா நாங்கள் திருப்ப விட்டு கிண்டுவோம். இப்போ வந்து நான் எடுத்த மாவெல்லாம் இந்த கேரட்டுன்னு தான் திருப்பியும் பெறுது. பீட்ரூட் வந்து சரியான அளவில் வந்திருக்கு எங்களுக்கு பாருங்க.
இப்போ வந்து நாங்கள் வடிவாக கிடந்த பீட்ரூட் எல்லாம் விட்டுட்டோம். இனிமேல் இதை வந்து கையால் பிணைஞ்செடுக்க வேணும். பிணைஞ்செடுத்து போட்டு இந்த பீட்ரூட் வந்து சரியான சூடு சுடுவது. அதனால் இது மாதிரி இதை கொத்தி எடுக்கணும். நாங்கள் புட்டை எப்படி கொத்தி எடுக்கிறோமோ அதே மாதிரி கொத்தி எடுக்க வேண்டியதுதான். சின்ன பிள்ளைகளெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவோம். நல்ல சத்தம். குழைச்செடுங்கோ. பார்த்தீங்களா, நல்ல பதமாக இருக்குது, சூப்பர் பதமாக இருக்குது. இப்போ இதை நாங்கள் கொத்தி எடுப்போம். நான் வந்து இப்படி ஒரு ரேல தான் போட்டு கொத்த போகிறேன். நீங்கள் தட்டுப்பட்டி இருந்தாலும் போட்டு கொத்தலாம். இப்போ வந்து இதை நல்ல வடிவாக கொத்தி எடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவா எல்லாம் கொத்தியாச்சு. பார்த்தீங்களா, நீட்டாக கொத்தி எடுத்துட்டேன். நான் சரியாக எடுத்தோமா அவ்வளவும் இந்த இந்த எல்லாம் வலிச்சு விட்டுட்டேன். இந்த பார்த்தீங்களா, பீட்ரூட் சட்டி காலி. இப்போ வந்து நாங்கள் இது தேங்காய் பூ நல்ல ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் இந்த குழலில் போட்டுக்கொள்வோம். தண்ணியும் நல்ல வடிவாக ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து நாங்கள் குழலுக்குள்ளே வந்து கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்கொள்கிறேன். அதோட புட்டுமா பார்த்தீங்களா. இப்போ வந்து போட்டதுக்கு பிறகு தேங்காய் பூ போட்டுக்கொள்கிறேன். இதோட மேலால் வந்து நாங்கள் தேங்காய் பூ வச்சுக்கொள்வோம். நீங்கள் இதை வந்து குழல் இல்லாத எல்லாரும் நீத்துப்பட்டியிலையும் வச்சு நீங்களே வச்சுக்கொள்ளலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்போ வந்து வடிவாக வச்சாச்சு. இதை வந்து நாங்கள் இனிமேல் அவிய வைக்க போகிறோம். அவிய வச்சுட்டு மேலால் மூடி விடுவோம். இன்னும் வந்து இது அவிஞ்சதுக்கு பிறகு பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. இப்போ வாங்க நாங்கள் அவிஞ்சிடுதோண்டு பார்ப்போம். ஓகே, நல்லா அவிஞ்சிடுது. இப்போ அடுப்பை வந்து குறைச்சி கொண்டு வந்து நாங்கள் இதை எடுத்துருவோம். பார்த்தீங்களா, எங்களுடைய பீட்ரூட் புட்டை சூப்பராக வந்திருக்கு. இந்தா உங்களுக்கே தெரியும். நாங்கள் மிச்ச ஒருக்கா இன்னும் ஒருக்கா மற்றதையும் போட்டுக்கொள்ளுவோம்.
தேங்காய் பூ போடுவோம், பழமை மாதிரி தேங்காய் பூ இதோட புட்டுமா. மற்றதை நாங்கள் அவிய வச்சிடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற குழல் புட்டு நாங்கள் ரக்கிட்டோம். இப்போ வந்து இதே இந்த குழல் புட்டு பானையை நாங்கள் ரக்கிட்டு மற்ற வளமையாக நாங்கள் அவிக்கிற பானையை ஏற்றிடுவோம். ஏன்னு சொன்னால் நாம் வந்து எல்லாமே குழல்ல போட இல்லை. இப்போ இப்படியும் போட்டிருக்கேன் நீத்துப்பட்டியில் உங்களுக்கு காட்டணும் பண்ணுறதுக்காக பாருங்க. விதையை நாங்கள் இப்படியே அவிய வச்சிடுவோம். அவிஞ்சதுக்கு பிறகு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் இதுவும் அவிஞ்சிட்டோன்னு பார்ப்போம். ஓகே பார்ப்போம். இதில் கொட்டுவோம் தட்டில். வாவ், பார்த்தீங்களா பீட்ரூட் புட்டு எப்படி இருக்காண்டு? சூப்பராக இருக்கு எங்களுக்கு பீட்ரூட் புட்டு. பார்த்தீங்களோ, பீட்ரூட் குழல் புட்டு, பீட்ரூட் நீத்துப்பட்டி புட்டு பார்த்தீங்களா எப்படியா வச்சு ஆச்சுண்டு சூப்பராக வந்திருக்கு. உண்மையாக குழல் புட்டை விட நீத்துப்பட்டியில் போடுறது நல்லா மின்னும் இருக்கு, மொட்டாமல் வருது. குழல்ல போட டக்குன்னு ஒட்டுறதுக்கு பார்க்குது. அதனால தான் நான் நீத்துப்பட்டியிலே வச்சிருக்கிறேன். பாருங்க சூப்பராக இருக்கு. திருப்பியும் கொண்டு வந்து காட்டுங்க எப்படி இருக்கு. சும்மா இதில் என்னென்ன சத்து விளாண்டு இப்போ சாப்பிடக்கலாம் நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை இனிமேல் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா எல்லாம் அவிச்சு நல்லா ரெடி ஆகியாச்சு. இந்த பார்த்தீங்களா இது நல்ல இதாக இருக்குது, நல்ல இது மாதிரி இருக்குது. இது குழல் புட்டு, சாரி குழல் புட்டும் சரியாக தான் இருக்குது. பார்த்தீங்களா சூப்பராக அவிச்சாச்சு பீட்ரூட் புட். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்லுங்க அப்போ? நல்ல பிரட்டி வச்சுக்கிறாங்க சொல்லுங்க.
முருங்கைக்காய் கறி பிரட்டல்,
நல்ல பிரட்டல் கறியாக வச்சிருக்கேன். பார்த்தீங்களா எப்படி இருக்காண்டு? சும்மா ரெண்டையும் சேர்த்து வச்சு சாப்பிட எப்படி இருக்கும். இப்போ வந்து நாங்கள் பிளேட்டில் போட்டு கொடுப்போம் இவருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லட்டுது. நாங்க சாப்பிடுவோம். இதையானமாக்கிற சரியான இதையான.
அது ஒன்று ரெண்டு இலையான் நிக்குது, ரெண்டு இலையான்னு சுத்துறேன்.
இப்போ வந்து நான் இந்த இது முடி எடுக்க போறேன்னா, இந்த இது முடி எடுக்க போறேன் வந்து காட்டுங்கோ. இந்தா இது முடி எடுத்துட்டேன். இப்போ நான் முடியை சாப்பிடுவோம். எனக்கு முருங்கைக்காயண்டா ஒரு கிளை. இந்த முருங்கைக்காயை பற்றி சொல்லணும். என்னுடைய உறவுகளாக இருக்கிறவே தான் இந்த முருங்கைக்காயும் எனக்கு கொண்டு வந்து இருங்க. இல்லை பிள்ளைக்கு இதெல்லாம் இருங்க இருங்க, இது இருங்க, நான் தீத்தி விடுறேன். இல்லை தீத்தி விட அவர் விளையாடி போட்டு இப்போ வாரார் பாருங்க அந்த டைமுக்கு. இங்கே வா, ஒரு வேலை பண்ணி கொண்டு போங்க. ஒரு இருக்கா வாங்கி போட்டு போங்க. எப்படி இருக்கா சொல்லி போட்டு போங்க. ஒருக்கா சாப்பிட்டுட்டு. நல்லா இருக்கும். ஆளோடுது. இப்போ வந்து நான் சாப்பிடுவேன் எப்படி இருக்கணும்.
இன்னும் வேணுமோ? பாத்தீங்களா? அவர்
இந்த பீட்ரூட் புட்டு வந்து பாருங்க, அப்படி சின்னாக்கள் எல்லாம் விரும்பி சாப்பிடுவீங்கன்னா சத்து என்ன நல்ல ரத்தம் எல்லாம் ஊறுமென்னு சொல்லுவாங்க பீட்ரூட்டை சாப்பிட்டா.
பாருங்க.
சில இவர் சுண்டா சாப்பிட்றதுக்கு மட்டும் பஞ்சு பிடிப்பார் ஓரளவு. இப்படி என்றா வேங்க சாப்பிடுவான்டா சொன்னால் நீங்கள் எல்லாரும் இப்படி செய்து போட்டு சின்ன பிள்ளைகளை கொடுத்து கொள்ளலாம்.
இந்த சொப்டா பாத்தீங்களா? சூப்பரான சொப்டா கிடக்கு என்ன நல்ல டேஸ்டா இருக்கு.
நல்ல டேஸ்டியாக இருக்கு,
இதுக்குள்ள வந்து பீட்ரூட்னு சொல்லி பிள்ளைகளுக்கு தெரியாது. நீங்கள் இதை பீட்ரூட் சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இதை வடிவா செஞ்சு கொடுக்கலாம். சில பிள்ளைகளுக்கு கலராக இருந்தா சாப்பிடுவினா. ஆனா நல்ல ரத்த சிவப்பா இருந்தது நான் கிண்டேக்குள்ள. இப்ப கொஞ்சம் லைட்டா போயிட்டு நான் கொஞ்சம் டார்க் மாதிரி நல்லா இருக்குண்ணா. இருங்க, சூப்பரா இருக்கு. ஒரு இனிப்பு தன்மையும் பெறுது, நல்லா இருக்கு.
சூப்பராக நல்ல.
கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுவோங்க. பாத்தீங்களா? வேற இப்படி அணிக்கிற தம்பி நிமிருங்க, இருங்க இருங்க, இதுல இருங்கோ.
தம்பி விளையாட குளவாடி நின்று இல்லாட்டி இருக்கணும்
இந்தியாவில சாப்பாடு கிடக்கு, இருங்கோ. அவருக்கு பிடிச்சிருக்கு, நல்லா பிடிச்சிருக்குது. பாத்தீங்களோ? நாங்க சாப்பிடுவோம்.
சாப்பிடுவாங்க.
சாப்பிட்றோம் வாங்க வேண்டதுங்க. ம் ம் ம்
நீங்களும் இப்படி அவிச்சு பேருங்க கொடுங்க, அப்படி பேருங்க அப்படி நான் சாப்பிட்றேன்.
உண்மையா இது வந்து ஒரு ரத்தம் இல்லாத ஆட்களுக்கு இந்த பீட்ரூட் கொஞ்சம் கூட சாப்பிடுங்கன்னு சொன்னா ரத்தம் உடனே வரும். வேணா
வீட்டுள்ள ரத்தம் ஊறும்.
நல்லா வரும். அதுதான் சொன்னான் என்னென்னதுக்கு நல்லா பயன்படுத்தலாம்ன்ற ஒரு உண்மையா ஒரு நல்ல ஒரு சத்து உள்ளது இந்த பீட்ரூட்டு. கண்டிப்பா நீங்களும் பிள்ளைகளுக்கெல்லாம் செய்து கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இதுல வந்து வரையும் வைக்கலாம். ஆனா வரையும் சாப்பிடுவான் தம்பி, குறைவான். வெள்ளைக்கறி சாப்பிடுவான், துப்புரவா வர செஞ்சா ஓரளவு சாப்பிடுவான். அதோட பாத்தீங்களா புட்டு மாவு சார்ஜு முருங்கைக்காய் சும்மா தூக்குது. உங்க வாரான் வாரான் பாருங்க, வா ஓனியன் கூப்பிட்றானா.
இது வந்து எங்களை பின்னேற நேரம்.
பின்னேற நேரம் சூப்பரா இருக்குது. இனிமே எங்களுக்கு இன்னும் ஒரு கொஞ்சத்துல இருண்டுடும் என்ன சூப்பரா இருக்கு.
ஆ நல்லா இருக்கும். கொஞ்சம் ஒரு 2-3 இலையா இருந்தால் நின்று ஒன்று சுற்றி கொண்டு நிற்கிறேன்.
அவனுக்கு தான் உருளைக்கிழங்க பொறுத்து இது சூப்பர்.
ஆ சரி சரி.
மூடி விடுவோம், மற்ற இதுகளையும் கொண்டு போகணும் உள்ள என்ன தம்பி ஓடி வாங்க.
வேற என்ன?
ஓகே, நாங்கள் இனிமே இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன.
ம்
இது வந்து நாங்கள் முருங்கைக்காய் கறியை வைக்கிறத முருங்கைக்காய் கறி வைக்கிறது உங்களுக்கு நான் காட்டே இல்லையேன்னு சொன்னா இதே லைட்டா முடிப்போம்னு சொல்லி. முருங்கைக்காய் கறி வந்து பழமை எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் தனியாவா ஒரு நாளைக்கு முருங்கைக்காய் கறியும் போடுவேன்.
முருங்கைக்காய் இந்த பொரிச்சு வைக்கிற என்ன, பொரிச்சு வைக்கிற முருங்கைக்காய்
இஞ்சால இருங்கோ, இங்க பொரிச்சு வைக்கிறதோ இங்க இதை வந்து மூட வேணும். இருங்கோ தம்பி இருங்கோ, குழப்பம் செய்யக்கூடாது. அது பாத்தீங்களா அவருக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு பாத்தீங்களோ இந்த புட்டு அவனுக்கு நல்லா பிடிச்சிருக்கு பாத்தீங்களா. சின்ன பிள்ளைகளும் இதே மாதிரி வேண்டி வேண்டி சாப்பிடுங்க அம்மாக்கள்கிட்ட. இந்த தம்பி இப்படி எல்லாம் செய்யக்கூடாது, இது என்ன பழக்கம்?
தம்பி கட்டிக்கா.
பாத்தீங்களா, வேற சூப்பரா சாப்பிடுறாரு. ஓகே, அதான் அவற்றை இதுலயே உங்களுக்கு விளங்கும் இப்படி இது இந்த டேஸ்ட்டை பற்றி. கண்டிப்பா நீங்களும் செய்து சாப்பிடுங்க. வேணுமா? இருங்க, இப்ப இதுல தீத்தி விடுறேன். பாத்தீங்களா, இப்ப நான் போட்டதான் அவன் ஓடி ஓடி வந்து வேண்டுறான். நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க.
Okay okay.
Okay, நாங்க இப்ப இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். சொல்லுங்க திருப்பி, கண்டிப்பா செய்து சாப்பிடுவோம்.
கண்டிப்பா செய்து உங்களோட சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாரும் கொடுங்க.
டேஸ்ட்டும் அதே நல்ல டேஸ்டா இருக்கு. உண்மையா நல்ல டேஸ்டா இருக்கு. என்ன, கண்டிப்பா நீங்களும் செய்து விடுங்க. இதுல நான் வேற வேற சாப்பாடுகளும் போடுவேன். ஓகே, நாங்க இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறோம். பாய்.
பாய்.